Hello guys, இந்த வீடியோவில் கன்னியாகுமரியில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான குடில்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்க போகிறது பாளையம் தான். கேக் வடிவில் மிக பிரம்மாண்டமான ஒரு குடிலை கட்டியிருந்தாங்க. இந்த குடில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாளையம் ஜங்ஷன்லேயே இருக்குது. ஜங்ஷன்லேயே இருக்கிறதால பொதுமக்களுக்கு வந்து போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இந்த குடில் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்பாட்டையும் வச்சுருந்தாங்க. சாண்டா கிளாஸ் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி மிக சூப்பராக வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அடுத்து நாங்கள் போனது இளந்தவிளை தான். இளந்தவிளை ஜங்ஷன்லேயே குருசடி பக்கத்துலேயே குடில் அமைச்சிருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ திருவிழா போயிட்டு இருந்ததால பெரிய அளவில் குடில் கட்ட முடியாட்டாலும் மிக சிறப்பான ஒரு சிம்பிளான ஒரு குடிலை கட்டியிருந்தாங்க. பார்க்க ரொம்ப அருமையாக இருந்தது.
All work out. Until then, nope, a nope, a nope, a nope, definitely nope, a nope, nope, a nope. Probably never, ever, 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 ever.
இளந்தவிளையை முடிச்சுட்டு நாங்கள் போன இடம் தான் மானான்விளை. உண்மையிலே லைட்டிங்ஸை இப்படியெல்லாம் கூட யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நானே ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக வடிவமைச்சிருந்தாங்க. லைட்டிங்ஸ் ஒவ்வொரு மரத்துங்கள்லேருந்து சீரியல் லைட்லாம் தொங்க விட்டது மட்டும் கிடையாது, நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக கூட லைட்டிங்ஸை அங்கங்கே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. வா, இப்படியெல்லாம் கூட வைக்கலாமா அப்படின்னு சொல்லி நானே ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டேன். நாங்கள் இங்கே நிற்கும் போது கிட்டத்தட்ட மணி பத்தரை மணி ஆயிடுச்சு. அது என்னமோ சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி ஆன மாதிரி மக்கள் கூட்டம் அங்கே அலமோதிக்கிட்டு இருந்தது.
Ya Ribon Alam Hey Almaya Antu Malka Melech Malchaya.
மானான்விளை முடிச்சுட்டு நாங்கள் போன இடம் தான் palapalam. பாலப்பழத்தை சொல்லவா வேணாம். நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினொன்னரை மணி ஆயிடுச்சு. அந்த டைமே குடில் பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டருக்கு லைனில் மக்கள் நின்றுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக குடில் பார்க்க முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால நாங்கள் என்னோட பையனை என்டர்டெயின்மெண்ட் பண்ணலான்னு சொல்லி ரயிலில் உட்கார வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு அவன் போகலை, அடுத்து போனால் ரொம்ப ஜாலியாகவே என் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தான். ரயில், அன்னம் ஊஞ்சல்னு சொல்லி நிறைய என்டர்டெயின்மெண்ட் கேம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பசிச்சுன்னா சாப்பிட்றதுக்காக சாப்பாடு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாமே அங்கே இருந்துச்சு. ஒரு திருவிழான்னா தான் அந்த இடத்த சொல்லணும். திருவிழாவை விட மக்கள் கூட்டம் அங்கே ரொம்ப அதிகமாகவே இருந்தது.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I
palapalamத்தில் குடியில் எங்களால் உள்ளே போய் பார்க்க முடியல. அது எங்களுக்கு கொஞ்சம் சோகமாக இருந்தாலும் palapalamத்தில் இருக்க கேம்ஸ் எல்லாமே என் பையன் வந்து ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிக்கிட்டு இருந்தான். அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. அவன் இந்த மாதிரி விளையாடினதில்லை, ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணி கேம்ஸ் எல்லாம் விளையாடினான்.
Someday it'll all work out. Until then, nope.
Ration கடையில் கூட இவ்வளவு க்யூ நான் பார்த்ததில்ல. அப்படி ஒரு க்யூவாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் பார்த்தாலே இதுக்கு மேலே நம்ம நிற்க தோணாது, அப்படி இருந்துச்சுங்க. இந்த க்யூ வந்து நாங்கள் ஒரு ஒரு மணிக்கு வந்து பார்க்கும்போது தான் இந்த லைன் இப்படியே தான் இருந்துச்சு. palapalam முடிச்சுட்டு நாங்கள் கருங்கல் சர்ச் வரலாம்னு சொல்லி தான் வந்தோம். ஆனால் அங்கே ரொம்ப டிராஃபிக்காக இருந்தாலும் நாங்கள் சர்ச்சுக்குள்ளே போகலை. அப்படியே வெளியில் நின்று ஒரு ஷூட் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டோம். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது மட்டும் கிடையாது, இப்போ டைம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி. ரோட்டில் வண்டி ஓட்ட முடியாத அளவுக்கு டிராஃபிக். மக்கள் யாருமே எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு நைட்டு வீட்டில் இருந்திருக்க மாட்டாங்க. கார் பைக் இருந்தவங்க எல்லாருமே வந்து குடில் பார்க்குறதுக்காக ரவுண்ட்ஸில் தான் இருந்திருப்பாங்க. பாருங்கள், இங்கே உங்களுக்கே தெரியும், இந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே ரோடு பிளாக் ஆகிடுச்சு, அவ்வளவு டிராஃபிக். அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம், எங்கெங்கெல்லாம் குடில பார்த்தோம்னு சொல்லி பார்ட் டூவில் பார்க்கலாம். நன்றி.